மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா. கிணத்து தண்ணியும் சாதி எழுவ எழுதி காட்டுமா, எங்க குழந்தைகள் எல்லாம் உங்க சாதி விவரம் எட்டுமா. கொலப்பாடி தண்ணிய புள்ளைய சுட்டது, கொலப்பாடி கிணத்து தண்ணி புள்ளைய சுட்டது, அந்த தண்ணியும் தீயா சுட்டது. இந்த ஆண்டைகளின் சட்டம் எந்த மிராசை தொட்டது. சதையும் எலும்பும் நீங்க வச்ச தீயில் வேகுது, சதையும் எலும்பும் நீங்க வச்ச தீயில் வேகுது, உங்க சர்க்காரும் கோர்ட்டும் அதுல எண்ணெய ஊத்துது. எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, எதை எதையோ சலுகைன்னு அறிவிக்கிறீங்க, நாங்க எரியும் போது எவ மசுற புடுங்க போனீங்க. டேய் மனுஷங்கடா நாங்க, நாங்க மனுஷங்கடா, உன்னை போல அவனை போல எட்டு சாணு ஒசரமுள்ள மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா. தமிழகத்துல இந்த பாடல் ஒலிக்காத இடங்களே கிடையாது. குறிப்பா சேரி பகுதிகளில் ஒலிக்காத இடமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். தலித் மக்களினுடைய விடுதலைக்கான ஒரு தேசிய கீதம்னு என் கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் நான் அது இந்த பாடலை தான் குறிப்பிட்டு சொல்லுவேன். இந்த பாடல் தொண்ணூறுகள்ல தலித் மக்கள் மத்தியில ஒரு மாபெரும் அரசியல் எழுச்சியை உருவாக்கியது அப்படின்னு சொன்னா நிச்சயமா அது மிகையாகாது. இந்த பாடல் மூலமாவும் பல இயக்கங்கள் தமிழகத்துல வளர்வதற்கான ஒரு பங்களிப்பை செலுத்தியிருக்கு. அதுதான் கடந்த கால வரலாறாகவும் இருக்கு. இந்த பாடலை எழுதியவர் அவர்தான் கவிஞர் இன்குலாப் அவர்கள். கவிஞர் இன்குலாப் அவர்களை பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம், எழுத்துக்களோட கவிஞர்களுடைய பெரிய புரட்சியை ஏற்படுத்தாத இந்த காலத்துல, தாக்கத்தை ஏற்படுத்தாத இந்த காலத்துல சில கவிஞர்களே இன்னைக்கு வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. அப்ப கண்டிப்பா கவிஞர் இன்குலாப் அவர்களை எடுத்து சொல்லணும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆக அந்த அடிப்படையில தான் இந்த தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு நான் இங்க பதிவு செய்யறேன். கவிஞர் இன்குலாப் அவர்கள் இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தவர். அவருடைய இயற்பெயர் ஷாகுல் அமீது. அவருடைய கல்லூரி காலங்கள்ல பொது வாழ்க்கைக்கு அவர் வரும்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா திராவிட சித்தாந்தத்தின் மீதும் மார்க்சிய சித்தாந்தத்தின் மீதும் அம்பேத்கரிய பெரியாரிய சித்தாந்தத்தின் மீதும் ஈர்ப்பு கொண்டதுனால, அம்பேத்கரிய பெரியாரிய சித்தாந்தம், திராவிட சித்தாந்தம், மார்க்சிய சித்தாந்தம் மீது ஈர்ப்பு கொண்டதால ஆரம்பத்திலேயே அவர் தன்னுடைய பெயரை புரட்சியை குறிக்கிற விதமா இன்குலாப்னு மாத்திக்கிட்டார். இன்குலாப் அவர்கள் பாக்குறதுக்கு ரொம்ப எளிமையான நபரா தான் இருப்பாரு. அவரை பார்க்காதவங்க நீங்க வேணா கூகுள்ல போய் தேடுனீங்க அப்படின்னா நிச்சயமா அவர் அப்படியான தோற்றத்துலதான் இருப்பாரு. அப்படிப்பட்டவர் சென்னையில இருக்கக்கூடிய நியூ காலேஜ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் முப்பத்தி ஆறு வருஷம் பேராசிரியரா பணியாற்றி இருக்கிறார். கவிஞர் இன்குலாப் அவர்கள் மாணவ பருவத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துகிட்டு கடுமையா போராடி இருக்கிறாரு. எந்த அளவுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அவர் போராடினாரோ அந்த அளவுக்கு அந்த போர்க்குணம் கொஞ்சம் கூட குறையாம அவர் பேராசிரியரா இருந்த காலத்துல கூட போராடி இருக்கிறார் அப்படிங்கறதான் உண்மை. அதன் பிறகு அரியலூர் மாவட்டத்துல இருக்கிற குளம்பாடி அப்படிங்கிற கிராமத்துல கிணத்துல தலித் சிறுவர்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கிணறுங்கிறது பொதுவான ஒரு விஷயம். அந்த கிணத்துல தலித் சிறுவர்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தலித் சிறுவர்கள் குளிச்சதுனால அந்த கிணறு தீட்டுப்பட்டுடுச்சுன்னு சொல்லி சாதி வெறியர்கள் கிணத்துல மின்சாரத்தை பாய்ச்சினதுனால நான்கு சிறுவர்கள் இறந்து போனாங்க.
அன்னைக்கு அப்படியான படுபாதக செயலை சாதி வெறியர்கள் அன்றைக்கு அரங்கேற்றி இருந்தாங்க. இந்த சம்பவம் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. அந்த நான்கு சிறுவர்கள் இறந்ததுல கோபமும் வேதனையும் தாங்காம கவிஞர் இன்குலாப் எழுதிய பாடல் தான் மனுஷங்கடா நாங்க மனுஷங்கடா அப்படிங்கிற கவிதை. அதன் பிறகு ராஜராஜ சோழனுக்கு எதிராக கண்மணி ராஜாங்கிற கவிதையை எழுதியிருக்கிறார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்றைய செல்வி ஜெயலலிதா ராஜராஜ சோழனினுடைய ஆயிரமாவது பிறந்த நாளை வந்து விமர்சையா கொண்டாடணும், அரசு சார்பா கொண்டாடணும்னு நினைச்ச போதே அதை விமர்சனம் செய்து எழுதின கவிதை தான் ராஜராஜேஸ்வரங்கிற கவிதை. இப்படி பல கவிதைகளை ஆளும் வர்க்கத்திற்கு எதிராகவே இன்குலாப் அவர்கள் எழுதியிருக்கிறார். பாதிக்கப்பட்டவனினுடைய வலியும் வேதனையும் சுயமரியாதையும் வெளிப்படுத்துற மாதிரி தான் கவிதை இன்குலாப் அவர்களுடைய கவிதையா இருந்திருக்கு, பாடலாக இருந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா தலித் அரசியலையே மாற்றி அமைக்கக்கூடிய பாடலா மனுஷங்கடா பாடல் இருந்ததுன்னு சொன்னா யாராலையும் மறுக்க முடியாது. இன்னைக்கு எத்தனையோ கவிஞர்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். உதாரணமா பாரதியாரை கொண்டாடுறாங்க, ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ் பாடுறாங்க, மேடையில சிலாகித்து பேசுறாங்க. இன்னைக்கு பாரதியார் பேசு பொருளா ஆயிட்டாரு வச்சுக்கோங்களேன். பல கவிஞர்கள் கண்ணதாசனையும் பேசுவாங்க. இன்னும் பல பல கவிஞர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் புகழ் பாடிக்கிட்டு இருக்காங்க. இலக்கிய கவிஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏராளமான பேர் இருக்காங்க. அந்த கவிஞர்கள் எல்லாம் காதல் கவிதைகள் எழுதுறாங்க, குடும்ப கவிதைகளை எழுதுறாங்க, இன்னும் நிறைய கவிதைகளை எழுதுறாங்க. இல்லைன்னா ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒத்தூதுற மாதிரியான கவிதைகளை எழுதிக்கிட்டு திரியிறாங்க. ஒருவேளை அப்படியும் இல்லைன்னா நான் அந்த பக்கமும் இல்லை இந்த பக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடுநிலையான ஆளுன்னு சொல்லிட்டு யார் மனசையும் புண்படுத்தாம ஆஹ் பொத்தனாப்புல கவிதை எழுதிட்டு நான் கவிஞர்னு சொல்லிட்டு பல பேர் ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்காங்க. பல பேர் இன்னைக்கு கவிதைங்கிற பேர்ல என்னென்னமோ எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. தனக்கு என்னெல்லாம் தோணுதோ அதையெல்லாம் கவிதைன்னு எழுதுறான், அதெல்லாம் கவிதைன்னு மத்தவங்களை நம்ப வைக்கிறாங்க. ஒரு கவிதைனா எப்படி இருக்கணும் தெரியுமா? ஒரு கவிதைனா எப்படி இருக்கணும் தெரியுமா? கவிதை, கவிதையினுடைய நோக்கம் என்னவா இருக்கணும், ஒரு கவிதையினுடைய நோக்கம் என்ன, எப்படி இருக்கணுங்கிற அர்த்தத்துல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அர்த்தம் எப்படி இருக்கணும் தெரியுமா? புறையாடி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மன வலிகளையும் அவர்களுக்கான விடுதலையும் அவர்களுக்கான மகிழ்ச்சியையும் மீட்டெடுக்கிற மாதிரியான படைப்புகள் தான் நாம கவிதைன்னு ஒத்துக்க முடியும். அப்படிதான் கலை இருக்கணும், அப்படிதான் படைப்புகள் இருக்கணும், அப்படிதான் கவிஞர்கள் இருக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். எத்தனையோ கவிஞர்களை தமிழ்நாட்டுல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா ஒரு நல்ல படைப்பு, ஒரு சமூகத்தினுடைய விடுதலைக்காக படைக்கிற ஒரு படைப்பா படைப்பாளிகளை இந்த சமூகம் மறந்து போகுது, கடந்து போறோம். ஏன் மறந்து போறோம், கடந்து போறோம் அப்படின்னா சினிமா மாதிரி தான் இன்றைக்கு எல்லா கவிதைகளையும் பாக்குறாங்க, கவிஞர்களையும் பாக்குறாங்க. இன்றைக்கு ஜெயகாந்தன் அவர்களை கொண்டாடுறாங்க, பிரபஞ்சன் அவர்களை கொண்டாடுறாங்க, இன்னும் பல எழுத்தாளர்களை கொண்டாடுறாங்க. இதெல்லாம் விட ஒரு தனிநபரினுடைய வாழ்க்கையை பற்றி, அவன் மது போதைக்கு ஆளாகி இருக்கிறத பத்தி, அந்த மது போதையை பற்றி எழுதுறத இன்னைக்கு சிலர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மற்ற மற்ற விஷயங்களை எழுதுறாங்க, அதுல சொல்ல முடியாத விஷயங்கள் எல்லாம் இருக்குது கவிதைன்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எழுதுறவங்கள சிலாகித்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கவிஞர்களா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் உண்மையா கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கவிஞன் அப்படின்னா அது இன்குலாப் அவர்கள் தான். இங்க இருக்கிற கவிஞர்களுக்கு கவிஞர்னா யார மாதிரி இருக்கணும் அப்படின்னு கவிஞர் இன்குலாப்பை பார்த்து நீங்க எல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு நான் வேண்டுகோள் வைக்கிறேன். அவருடைய எளிமை எளிமையான உருவத்துல ஒரு எரிமலையின் கோபத்தை தன்னுள் அடைத்து வைத்திருந்த ஒரு மதி மனிதனா தான் நான் இன்குலாப் அவர்களை புரிஞ்சுக்கிறேன். அவர் அப்படிதான் இருந்திருக்கிறார். சமூகத்தின் மீதான கோபம் தான் அவரின் கவிதையா உருவானதா நான் புரிஞ்சுக்கிறேன். பேராசிரியர் கே ஏ குணசேகரன் அவர்கள், தலித் சுப்பையா போன்றவங்க ஒவ்வொரு சேரி பகுதியிலும் மனுஷங்கடாங்கிற பாடலை பாடனதுல பல தலித் இளைஞர்களை இந்த சமூக விடுதலைக்கான களத்திற்கு கூட்டிட்டு வந்திருக்குங்கிறதா உண்மை. அப்படியான ஒரு வரலாறை இந்த பாடல், இந்த கவிதை படைச்சிருக்கு. ஒரு கவிஞன் என்பவன் சமூகத்தை தட்டி எழுப்பக்கூடிய ஒரு கவிதை எழுதணும். ஒரு கவிஞனுடைய எழுத்து இந்த சமூகத்துல ஒரு புரட்சியை ஏற்படுத்தணும். எப்படி தெரியுமா? உலகத்துல பல்வேறு நாடுகள்ல பல புரட்சிகர மாற்றத்தை கவிதையின் மூலமா ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அவங்கள சிலரை உதாரணமா சொல்றேன், புரியுதான்னு பாருங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இங்கிலாந்தின் சசெக்ஸ் பகுதியில பிறந்த பெர்சி பிஷ் ஷெல்லி அவருடைய கவிதைகள் அரசியல் சுதந்திரத்தையும் சமூக நீதியையும் வலி வலியுறுத்தி இருக்கு. அரசியல் சுதந்திரத்தையும் சமூக நீதியையும் வலியுறுத்தி இருக்கு. அவருடைய கவிதையின் மூலம் சமூக மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ரஷ்ய புரட்சியை பத்தி பேசுவாங்க, சிலாகித்து பேசுவாங்க. ரஷ்ய புரட்சி மாதிரி ஒரு புரட்சி இல்லைன்ற அளவுக்கு பேசுவாங்க. ஒரு கவிஞனுடைய கவிதை அந்த புரட்சிக்கு மிக முக்கிய பங்கு வகிச்சிருக்குன்னு சொன்னா யாராலையும் மறுக்க முடியாது இன்றைக்கு. அவர் யாருன்னா அவர்தான் விளாடிமிர் மாயஸ்கோஸ் விளாடிமிர் மாயஸ்கோஸ்கி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல ரஷ்ய புரட்சி கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய மிக முக்கியமான நபரா இருந்திருக்கிறார். ரஷ்ய புரட்சிக்கு புரட்சிக்கு முன்னாடி மாஸ்கோ மன்றங்கள்ல விளாடிமிர் தன்னுடைய கவிதைகளை அப்படியே படிப்பாராம். அப்படியே அந்த கவிதைகளை கேட்கிற இளைஞர் பட்டாளம் உணர்ச்சி பொங்க மெய்மறந்து இருக்கிற அளவுக்கு அவர்கள் வந்து உணர்வு பொங்க எழு எழுப்பி இருக்கு அவருடைய கவிதைகள். அந்த அளவுக்கு அவரோட கவிதைகள் தாக்க தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இளைஞர்கள் மத்தியில. அவரை போலவே வில்லியம் பிளேக்குங்கிறவரு தொழில் புரட்சியின் மூலமா ஏற்பட்ட தாக்கத்தால சமூகத்துல அநீதிகளையும் சுரண்டல்களையும் இயற்கையின் அழிவுகளையும் குறித்து தன்னுடைய கவிதைகள் மூலமா புரட்சிகரமான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறார். எது மூலமா? தன்னுடைய கவிதைகள் மூலமா. ஜான் கீல்ஸ் அப்படிங்கிறவரு தொழில் புரட்சியின் விளைவுகளால் ஏற்பட்ட நகரமயமாதல், இயற்கை அழிவு குறித்து கவலை கொண்டு கூடவே காதல் கவிதைகளுக்கு எதிரான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறார். கவிதைனா புரட்சி நோக்கி தான் இருக்கணும், காதல்லாம் இங்க இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு பேசியிருக்கிறார். சரிம்மா, வெளிநாடுகள்ல இருக்கிற கவிஞர்கள் எல்லாம் சொன்னது போதும், நம்ம நாட்டுல கவிஞர்களே இல்லையா அப்படின்னு இந்த நேரம் உங்களுக்கு தோணி இருக்கும். நம்ம நாட்டுல புரட்சிகர கவிஞர்கள் இல்ல இல்லாமையா போவாங்க? இருக்காங்க. புரட்சி கவிஞர் ஸ்ரீரங்கம் ஸ்ரீனிவாச ராவ் இருக்கார்ல, தெலுங்கு கவிதைகளுக்கு புதிய பரிணாமத்தை கொடுத்து ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உணர்வுகளுக்கு குரல் கொடுத்தவர் தான் புரட்சி கவிஞர் ஸ்ரீ ஸ்ரீ.
அதே போல தமிழ்நாட்டுல பாவேந்தர் பாரதிதாசன் சமூக ஏற்றத்தாழ்வுகள், சாதி பாகுபாடுகள், மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக கவிதை பாடியவர். சமத்துவம், பகுத்தறிவு, பெண் விடுதலை போன்ற கொள்கைகளை பரப்பியிருக்கிறார். அதனால புரட்சி கவிஞர் அப்படிங்கிற பட்டம் இவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த புரட்சி கவிஞருங்கிற பட்டம் தமிழ் இலக்கியத்துல பாவேந்தர் பாரதிதாசனுக்கும் தெலுங்கு இலக்கியத்துல ஸ்ரீரங்கமா ஸ்ரீரங்க சீனிவாச ராவுக்கு கொடுத்திருக்கிறாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம பெருமை சேர்த்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மாற்றத்திற்கான கருத்துக்களை தங்களுடைய கவிதைகள் மூலமா விதைச்சிருக்கிறாங்க. அது போல தமிழ்நாட்டுல தலித் விடுதலைக்கான ஒரு தேசிய கீதத்தை கவிஞர் இன்குலாப் அவர்கள் படைத்து விட்டு சென்றிருக்கிறார். இந்த நேரத்துல ஒரு தலித்தாக இருக்கின்ற நான் அவருக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா அவருடைய கவிதை பாடல் என்னையுமே உணர்ச்சி பொங்க எழ வைத்திருக்குதுன்னு சொன்னா மறுக்க முடியாது. கவிஞர் இன்குலாப் அவர்களுடைய படைப்புகள் கவிஞர் இன்குலாப் அவர்களுடைய படைப்புகள் எப்போதும் யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, தீண்டப்படுகிறார்களோ, தீண்டப்படாத வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்களோ, தீண்டப்படாத மக்களின் விடுதலைக்காக எரி நெருப்பாய் கொழுந்துவிட்டு எரிஞ்சு இருக்கு என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. ஒரு சமூகத்தின் விடுதலைக்கு புரட்சிகரமான கவிதைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை இன்றைய தலைமுறையினர் புரிந்து கொண்டு இது போன்ற கவிதைகளை படைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவினுடைய தார்மீக நோக்கம். நன்றி.